வணக்கம் அன்பான தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். மாடு கண்ணெல்லாம் நல்லபடியாக பல்கி பெருகி விவசாயம் பெருகி இந்த மக்களுடைய காடு கழனியெல்லாம் செழிச்சு நாடும் செழிச்சு மக்கள் மனங்கள் எல்லாம் பொங்கி வழியணும் அப்படிங்கிறதுனாலதான் நாம தை மாசம் அந்த சூரியனார் இறையனார் சூரியனாருக்கு பொங்கல் இட்டு படைத்து அனைத்து விவசாய உற்பத்தி பொருட்களையும் வைத்து வணங்கி நாம வேண்டுதல் செய்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு மாட்டுக்காக வேண்டி மாடு கண்ணு மற்ற பல்லுயிர்கள் சிறக்கிறதுக்காக வேண்டி நாம இன்று ஒரு பொங்கல் திருநாளை மாட்டு பொங்கலாக நடத்துகிறோம். அந்த மாட்டு பொங்கல் வந்து இந்த கொண்டாட்டமானது எங்க இருந்து தொடங்குது அப்படின்னாக்க சிவன் கிட்ட இருந்து தொடங்குது. சிவன் அவனுக்கு தான் பேரு காளையன். காளையனுடைய மனைவி காளி. இது எல்லாருக்கும் தெரியும். காளி காளையன் அப்படிங்கிறது சிவசக்தி. சிவனுக்கு வந்து பல்வேறு பெயர்கள், எண்ண முடியாது அந்த அளவுக்கு பெயர்கள் இருக்கு. அப்ப இந்த காளையன் காளி, காளையன்ட்டு சிவனுக்கு ஏன் பேர் வந்துச்சு? அவன் தான் முத முதல்ல காளை அடக்குனான். பராய சித்தனான பரம்பில் வாழ்ந்த, அதாவது மலையில வாழ்ந்த மலை சித்தனான மலை அந்த சிவன் தான் முதன் முதலாக காளையை அடக்குகிறான். இந்த காளை மாடுங்கிறது வந்து ஏறு தழுவுதல் நிகழ்ச்சியில நீங்க எல்லாம் பார்க்கக்கூடிய இந்த காளை மாடுகள் வந்து ரொம்ப வீரமானது, ரொம்ப பலமானது. அதனுடைய கொம்பு வந்து நேரா கூராக இருக்கும். அது முட்டுச்சுன்னா அந்த கொம்பு வந்து குத்தி பின்னாடி கூட வந்துடும். இந்த மாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வீரத்தையும் ஒரு பெரிய பலத்தையும் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த சிங்கம் எல்லாரும் நீங்க சிங்கத்தை பற்றி எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜான்னு சொல்லக்கூடிய அந்த சிங்கத்துக்கு மாடுகளே பிரதான உணவு. மாடுகளே சிங்கத்துக்கு பிரதான உணவு. இப்ப இந்த மாட்டை வந்து சாப்பிடக்கூடிய சிங்கம் எந்நேரமும் மாட்டுக்கிட்ட ஜெயிச்சிருமா அப்படின்னாக்கா ஜெயிக்காது. அது எரும மாட்டுக்கிட்ட எளிதாக ஜெயிச்சிரும். ஆனா இன்று இங்க நம்ம வந்து ஏறு தழுவுதல் நிகழ்ச்சியில நம்ம பயன்படுத்தக்கூடிய காளைகள் இருக்கு இல்லையா, இந்த காளைகள்ல அன்றைய தினம் கூட்டம் கூட்டமாக மலங்காடுகளிலே சுதந்திரமாக அது மந்தைகளாக மேய்ந்து கொண்டிருந்த போது மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள இந்த மாடுகள் வருவதற்கு முன்னாடியே அது இயற்கை வாழ்வியலை கொண்டிருந்தது. அப்ப வந்து இந்த மாடுகளுக்கு மனிதனோட எந்த பழக்க வழக்கமோ எதுவுமே இல்லை. இந்த மனிதனை எதிரியா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை தான் அந்த மாடுகளுக்கு ஜெனட்டிக்கா இருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த சிங்கம் புலி போன்ற எல்லா மிருகங்களையும் அது எதிர்க்கும் குணம் அதுக்கு ஜெனட்டிக்காவே இருந்தது. இந்த காளை மாடுகள் இன்னைக்கு நம்ம வந்து காங்கேயம் காலன்றோம், பலதரப்பட்ட பேர் சொல்றோம் இல்லையா, இந்த நாம விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த நாட்டு மாடுகள், இந்த நாட்டு மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே கொம்பு வந்து நேராக கூராக இருக்கும். இந்த சிங்கம் வந்து இந்த நாட்டு மாட்டுக்கிட்ட போச்சு அப்படின்னாக்க ஒரு அதை வேட்டையாடுறதுக்கு முயற்சி பண்ணும்போது வந்து ஒரு 10 மாட்டை முயற்சி பண்ணுது அப்படின்னாக்க அதுல ஒரு 2 மாடு தான். சிங்கங்கள் ஒரு 10 மாட்டை வந்து கடிக்கிறதுக்கு வேட்டையாடுறதுக்கு முயற்சி பண்ணுதுன்னா அதுல 2ல தான் ஜெயிக்கலாம், அதுல கூட ஜெயிக்கிறதுக்கு முடியாது. எதுக்கிட்ட முடியாது? இந்த நாட்டு மாடுகள்கிட்ட முடியாது. இந்த கொம்புகள் நேரா கூராக செதில்கள் வளர்ந்து பெரியதான வலியதான ஒரு நிலையில இருக்கக்கூடிய இந்த நாட்டு காளைகள்கிட்ட சிங்கத்தால வேட்டையாட முடியாது. அதிகப்படியா இந்த சிங்கங்கள் இந்த நாட்டு மாடுகளிடம் தோற்கும். இதுதான் காலங்காலமா நடந்தது. இப்ப இந்த மாடுகள் வந்து இன்றைக்கு மனிதனுடைய கட்டுப்பாட்டுல வளர்க்கப்படுது. இது காட்டுல சுதந்திரமா இருந்த காலத்துல இந்த மாட்டுக்கிட்ட எந்த சிங்கமும் வேட்டையாட போச்சுன்னா அந்த சிங்கத்தை குத்தி இந்த மாடு வந்து தன்னுடைய கொம்புல கொறுத்து போட்டுக்கிட்டு தொங்க போட்டுட்டு அலையும். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தது, அந்த அளவுக்கு முரட்டுத்தனமானது இந்த காளைகள். இந்த காளைகளை முதன் முதலாக அடக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவன் யார் அப்படின்னா பராய சித்தனான சிவன். அவன் பரையன் என்பது சிவன் வந்து மலையில வாழ்ந்த பெருஞ்சித்தன் சிவன் அப்படிங்கிறது. அந்த சூரியனை பிறப்படுத்து வந்து இங்க பிறந்து வளர்ந்தான், நம்ம வழிகாட்டினான் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரோட நம்பிக்கையும்.
மலையில வாழ்ந்தவன் பராய சித்தன். அவன் தான் இந்த காளையை முதன் முதலாக அடக்குகிறான். அதனாலதான் அந்த சிவனுக்காக நாம வந்து உற்பத்தி பண்ணின அந்த கோயில்கள்ல வந்து மாட்டை தான் அந்த காலத்துல பலியிட்டார்கள். காளை மாட்டை பலியிட்டார்கள், காளையை பலியிட்டார்கள். ஏன்னா சிவசித்தன் இந்த காளைகளை அடக்கக்கூடிய ஒரு முயற்சிகளை எடுக்கும் போது அதுக்கு முன்னதாகவே எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த காளையை அடக்கி கையாளும் ஒரு முயற்சியில தோற்று, இந்த காளையிடம் தோற்று மரணித்து இருக்கிறார்கள். அந்த வரலாறு. அதுல கடைசியா ஜெயித்தவன் தான் வந்து சிவன். அவன் தான் முதல் தலைவன். இந்த மானிட இனத்தின் முதல் தலைவனாக, மானிட தலைவனாக அறியப்படுபவன் சிவன். அதாவது சூரிய பிறப்பாக அவதாரமாக, முதல் அவதாரமாக நாம் நம்பும் மூல முதற் கடவுள். மூல முதல்வன் யாரு? சூரியன். அவனுக்கு தான் நம்ம பறையன்னு சொல்றோம். பறைன்னு சொன்னா அப்புறம் பறையன்னு சொல்றோம். அந்த பறையன் நேரடியாக பிறப்பெடுத்து வந்தான். அவன் மலை அரசனாக இங்க அவதரித்து வாழ்ந்தான் அப்படிங்கிறதா. அந்த மலை அரசன் தான் இந்த காளையன், காளையை அடக்கிய சிவன். இந்த சிவன் வந்து முதன் முதலாக அந்த காளையை அடக்குகிறான். அடக்கி அதுக்கப்புறம் வந்து இவங்க தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை வருது. அந்த காளைகளையும் மாடுகளையும் நாம வந்து நம்ம கையகப்படுத்தி நாம வளர்க்கலாம், அதனால நாம பலனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தபடியா சிவன் இந்த காளையை அடக்கிய பின்புதான் இந்த மானிடர்களுக்கு இந்த காளையை தன்னோடு இணைத்துக் கொள்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கு முன்னாடி இந்த மாட்டு கூட்டங்கள் கிட்ட இந்த மானிடர்கள் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அது யாரு வந்தாலும் எதிர்ப்போ மனநிலை ஜெனட்டிக்காவே அதுக்கு இருக்கு. யாருக்கிட்ட வந்த அந்நியர்கள் கிட்ட வந்தா முட்டி குத்தி தூக்கி எறிஞ்சிரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு மரபு பழக்கத்துலதான் அந்த காளைகள் இருந்தது. அது படிப்படியா இந்த பராய சித்தனும் பராய சித்தனுடைய பாரம்பரிய மக்களும் மலையிலே இந்த மாட்டை தன்வசப்படுத்தி கூட்டம் கூட்டமா இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள மேய்த்து, இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இவர்களுடைய ஆயத்திலே அத அடைத்து வைத்து அந்த மாதிரியான ஒரு பழக்கத்திற்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த பராய சித்தன் தான் முதன் முதலாக நாயை தன்னுடைய வேட்டைக்காக வேண்டி பழக்கினான். நாயை தன்னுடைய வேட்டைக்காக வேண்டி பழக்கினான். அதனாலதான் இந்த நாய், இந்த பராய சித்தன், அவனுக்கு பல்வேறு பெயர்கள். அதுல எல்லாருக்கும் தெரியும் முனீஸ்வரன்கிற பெயர் கொண்ட அந்த சாமி எல்லாம் சிவன் தான். சிவனுடைய அந்த பெயரால் அமைந்த சாமி தான். முனீஸ்வரன் கிட்ட நாய் இருக்கும். முனீஸ்வரனுக்கு தான் வைரவன் சொல்லுவாங்க தமிழ்ல. வட நாட்டுல வந்து திருப்பூலால பைரவன் சொல்றாங்க, தமிழ்ல வந்து வைரவன் சொல்லுவாங்க. என்னுடைய கோயில்ல, கிராம கோயில்ல வந்து வைரவன் அப்படிங்கிற சாமி இருக்கு. அந்த வைரவன் அப்படிங்கிற சாமிக்கு தான் வந்து பலி, அதாவது சூலாயுதத்துல குத்தி வைக்கக்கூடிய அந்த ஒரு பலி நிகழ்ச்சி அது நடக்கும். சேவலை குத்தி வைப்போம். அந்த மாதிரியான ஒரு இது அது இன்றும் தொடர்கிறது. இந்த நம்பிக்கை, இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் இன்றளவும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த முனீஸ்வரன் கிட்ட நாய் இருக்கும். வேட்டை நாயகனாக அவன் வாழ்ந்த, மலையரசனாக வேட்டை நாயகனாக வாழ்ந்த பராய சித்தன் தான் முனீஸ்வரன். நாதமுனினாலும் முனீஸ்வரன்னாலும் முனியாண்டினாலும் மாயாண்டினாலும் எல்லாம் அந்த சிவனைத்தான், அந்த பராய சித்தனான பரம்பில் வாழ்ந்த மலையில் வாழ்ந்த சிவ சித்தனைத்தான் குறிக்கும். அப்ப முதன் முதலாக இவன் நாயை தன்னோட இணைச்சுக்கிறான், வேட்டைக்காக பயன்படுத்தி இணைச்சுக்கிறான். அடுத்தபடியா காளையை இணைக்கிறான். இந்த நாயை அடிப்படையாக வைத்துதான் நாயகன் அப்படிங்கிற வார்த்தை உருவாச்சு. நாயகன் அப்படின்னா அந்த நாயை வைத்து வேட்டையாடுபவன், அவன் தான் நாயகன். அடுத்து இந்த காளையன் அப்படிங்கிற பேரு, அதுவும் அதே சிவனுக்கு தான், அதே மலையரசனான சிவனுக்கு தான். சித்த மூலிகைகளை வைத்து மனிதர்களை வந்து நல்ல ஆரோக்கியமாக வாழ வைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்துரைத்தவன் அவனும் அதே பராய சித்தன் தான், அதே மலையாண்டி தான், அதே முனியாண்டி தெய்வம் தான், அதே முனீஸ்வரன் தான், அதே வைரவன் தான், அதே கால வைரவன் தான். அந்த அதே அந்த அவனுக்கு சுடலை ஆண்டவன், சுடலை மாடன், சுடலை மாடன் அப்படிங்கிற பேரும் இருக்கு. ஐயன், ஐயனார், ஐயப்பன், எந்த பெயர் எடுத்துட்டாலும் அது அந்த மலையரசனான சிவ சித்த மா முனியைத்தான் குறிக்கும். அந்த முனீஸ்வரன் நாயை வேட்டைக்கு பழக்கினான். அந்த முனீஸ்வரன் காளையை அடக்கி காளையன் என்ற பெயர் பெற்றான்.
காளையன், காளையை அடக்கியவன். பராய சித்தன் பறையன், அவனா முதல்ல காளையை அடக்கினான். இந்த காளையை சிங்கம் தான் வந்து அதிகமாக விரும்பி உண்ணும், காளைகளை உண்ணும் பழக்கம் கொண்டது. ஆனா அந்த சிங்கம் அவ்வளவு எளிதாக அந்த காளையை வெல்ல முடியாது. அதுக்கு ஆசை இருக்கும், அது அவ்வளவு எளிதாக வெல்ல முடியாது. காளை தான் வெல்லும். 10 ஒரு வேட்டை நிகழ்வுல வந்து சிங்கம் காளையை வேட்டையாட முயற்சி பண்ணா அந்த 10 முயற்சிகள்ல 2 முயற்சி தான் வெல்லும், 8 முயற்சி தோல்வியுறும். 8 முயற்சிகளில் சிங்கம் காளையிடம் தோற்று ஓடிவிடும், இல்லாட்டி காளையின் கொம்புகள்ல மாட்டி மரணிக்கும். அதனாலதான் வந்து பிற்காலத்துல இந்த காளையை தான் மிகச்சிறப்பாக ஒரு சொல்லுவார்கள். காளையன் அப்படிங்கிற அந்த ஒரு சிவனுக்கு தான் கொம்பன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. கொம்பன், கொம்பு மாடன், இது எல்லாம் அந்த சிவசித்த மாமுனியை சொல்றதுதான். கொம்பு மாடன் அப்படிங்கிறது இந்த நெல்லை மாவட்டத்துல பறையர்கள் வணங்கும் தெய்வம். எல்லாம் ஒரே தான், ஒரே சாமி தான். சுடலை மாடன், கொம்பு மாடன். சில இடங்கள்ல சுடலை மாடன்கிற பேர் இருக்கும், சில இடங்கள்ல கொம்பு மாடன்கிற பேர் இருக்கும். கொம்பு மாடன், கொம்பு மாடத்தி. அந்த அந்த சிவனுடைய பேரை வச்சுக்கக்கூடிய அந்த மன்னன் கொம்பு மாடன் அவனுக்கு பேரு அப்படின்னாக்கா அவனுடைய மனைவி கொம்பு மாடத்தி. மாடத்தி அப்படின்னா மாடம் அப்படின்னா மாட மாளிகை, கூட்ட கோபுரம் அப்படின்னா அது மாடம் அப்படிங்கிறது வந்து மன்னனுடைய இருப்பிடம். மாடத்தி அப்படின்னா ராணின்னு அர்த்தம். பழந்தமிழ்ல பறை தமிழ்ல மாடன் அப்படின்னா வந்து அரசன் அர்த்தம். மாடத்தி அப்படின்னா அரசனுடைய மனைவி. காளையன் அப்படின்னா அது சிவ அடையாளமான மக்கள் தலைவன் அப்படின்னு அர்த்தம். காளி அப்படின்னா வந்து அவனுடைய மனைவி அப்படின்னு தான் அர்த்தம். பரஅச்சி அப்படின்னா சூரிய அடையாளம் அது. பரச்சி பறையன், இது ரெண்டு சிவசக்தி, ஆண் பெண், குடும்பம் குடும்பி அப்படின்னா பறை குடும்பம் பறை குடும்பி. குடும்பம் அப்படிங்கிறது பரிவட்டம் கட்டின பிறகு, பரிவட்டம் கட்டின பிறகுதான் அவன் குடும்ப தலைவனாகிறான். அப்ப பறை குடும்பன், பறை குடும்பி. பறை குடும்பன் யாரு? சிவன். பறை குடும்பி யாரு?
சிவனுடைய மனைவி பரச்சி. பறைக்குடும்பன் பரையன், பறைக்குடும்பன் சிவன், பறைக்குடும்பி பார்வதி. அந்த சிவன் பார்வதிக்கு பிறந்த பிள்ளைங்களாக கருதப்படுறது இந்த உலகத்து மானிடர்கள், பல்லுயிர்கள் எல்லாமே. ஒரு செல் உயிரிலிருந்து அனைத்து மனித கூட்டங்களும் எல்லா உயிர்களும், கோடானு கோடி உயிர்கள். அப்ப இந்த சிவனுடைய அந்த சிவசித்தனுடைய ஒரு அடையாளமாகத்தான் இந்த காளை அடக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. இன்னைக்கு இந்த தமிழர்கள் தன்னுடைய அந்த வரலாறுகளை தெள்ள தெளிவா அறிகிறாங்கன்னா இல்ல, அறிகிறாங்களா அப்படின்னா இல்ல. இவர்களுக்கு இந்த பிரிவினைகள் ஏற்பட்டு இன்றைக்கு தப்பு தப்பா வரலாறு பேசி ஒரு குழப்ப நிலைகளிலே தான் இந்த தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த கதை, இந்த நான் இப்ப சொன்ன கருத்துக்கள் சார்ந்து இன்னுமான பல செய்திகளை அடுத்த எமது பதிவிலே நான் பதிவிட இருக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். வணக்கம். நன்றி, வணக்கம்.